ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. பேரண்ட்ஸ்க்கான ஒரு அப்டேட் தான் இது. உங்களுடைய குழந்தைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு காலகட்டத்துக்குள்ளே பிறந்திருக்காங்களா? அவங்கள நீங்கள் தனியார் பள்ளியில் எல்கேஜி சேர்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃபீஸ் இல்லாமல் ஃப்ரீயாக உங்களால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்க வைக்க முடியும். அதுதான் வந்து ரைட் டு எஜுகேஷன் ஆர்டிஇ மூலமாக வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சீட்டை வந்து ஒதுக்கி தராங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டுலேருந்து மே இருபதுக்குள்ளார அப்ளை பண்ணணும். இதுக்கு அப்ளை பண்ணோன்னா என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையுடைய ஃபோட்டோ, குழந்தையுடைய ஆதார் கார்டு, குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ் அதாவது பர்த் சர்டிஃபிகேட், குழந்தைக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், குழந்தையுடைய இருப்பிடச் சான்றிதழ் அதாவது ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பெற்றோர்களுடைய வருமான சான்றிதழ் இன்கம் சர்டிஃபிகேட்டு, தாய் அல்லது தந்தையினுடைய ஆதார் அட்டை இருந்தால் போதும். இன்கம் வந்து எடுக்கிறப்ப ரெண்டு லட்சத்துக்குள்ளார வந்து உங்களுடைய ஆண்டு வருமானம் இருக்கணும். இதெல்லாம் தான் ஆவணங்கள். ஸோ நீங்கள் ஆர்டிஇ மூலமாக உங்கள் குழந்தைக்கு வந்து சீட் வாங்கணுன்னா இதுக்கு நம்ம அப்ளிகேஷன் எங்கே போய் அப்ளை பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தில் போயிட்டு அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் குழந்தையோடைய ஃபோட்டோ இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் இதெல்லாம் வந்து நீங்கள் குழந்தைக்கு எடுக்கலை அப்படின்னாலும் அதையும் அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு தான் நீங்கள் ஆர்டிஇக்கே அப்ளை பண்ண முடியும். ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன தேவைன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, பெற்றோர்களுடைய ஜாதி சான்றிதழ், அம்மாதோ இல்லை அப்பாதோ, அடுத்தது மொபைல் நம்பர், அப்புறம் ஒரு ஃபோட்டோ. இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கனாலே ஜாதி சான்றிதழ் அவங்க அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அப்ளை பண்ண ஒரு ஒன் வீக்குள்ளாரையே ஜாதி சான்றிதழ் வந்துடும். அதே போல் இருப்பிட சான்றிதழும் வந்து ஒரு photo, Aadhaar card, birth certificate, then ration card, smart கார்டுன்றது ration card, then mobile number, இது கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு இருப்பிடச் சான்றிதழ் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் வந்து கிடச்சிரும். அடுத்தது வருமான சான்றிதழ் வந்து பெறணும்னா ration card, Aadhaar card, then photo and mobile number இது இருந்தால் உங்களுக்கு வந்து வருமான சான்றிதழும் வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் எடுத்துகிட்டு இ சேவை மையம் போனீங்கனாலே ஆர்டிஇ அப்ளை பண்ணணுன்னு சொன்னனாலே அவங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணுன்றது தெரியும். ஸோ இந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்பாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து கொடுக்கலாம். இன்கம் சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளார இருக்கிற மாதிரி இருக்கணும். போன வருஷம் எடுத்ததெல்லாம் இருக்கக்கூடாது.
அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோராவது எடுத்த மாதிரி இருக்கணும். இல்லைன்னா இப்போ எடுத்ததாக இருக்கலாம். ரீசெண்டாக இப்போ மார்ச்சில், ஃபிப்ரவரியில் அந்த மாதிரி எடுத்ததாக கூட வந்து இருக்கலாம். ஆனால் ஒன் இயருக்கு மேலே எடுத்ததாக இருக்கக்கூடாது. ஸோ இது எல்லாமே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே அவங்களே சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டு இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்த பிறகு ஆர்டிஐ அப்ளை பண்ணலான்னு சொல்லி எந்த ஸ்கூலுக்கு வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம அட்ரஸ் எல்லாம் பொறுத்து நியர்பையில் இருக்க ஸ்கூல் வந்து வரும். சில இடங்களில் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வச்சுருப்பாங்க. சில இடங்களில் மூணு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். மோஸ்ட்லி மூணு கிலோமீட்டருக்குள்ளே வில்லேஜஸ்லாம் வந்து எடுத்துக்குவாங்க. சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு நியர்பையாக இருக்கிற ஸ்கூலில் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைய ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து படிக்க வைக்கலாம். English medium. So English medium அப்படிங்கிற ஒரு காரணத்தால் தான் நிறைய பேர் வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு விரும்புகிறாங்க. ஸோ அங்கே ஃபீஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆர்டிஇ மூலமாக போனால் எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த படிக்கிறதுக்கான அந்த ஃபீஸ் எல்லாம் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபீஸ் மட்டும்தான் இருக்கும். அதாவது புக் ஃபீஸு புக் ஃபீஸு அதுக்கப்புறம் வேன் ஃபீஸு இதெல்லாம் தான் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்கூல் ஃபீஸ் வந்து கம்ப்ளீட்டாகவே இல்லை. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பாதி ஃபீஸ் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் ரெடியூஸ் ஆகும் ஆர்டிஇ மூலமாக. ஸோ இந்த ஆர்டிஇ மூலமாக அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து ஆர்டிஇயில் கிடச்சிடாது. அவங்க வந்து ஒரு twenty five percentage of seats தான் ஆர்டிஇ மூலமாக கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணுறாங்களோ அதை பொறுத்து. இப்போ நிறைய பேர் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ தேர்ந்தெடுக்கிறப்ப உங்களுடைய நேம் வந்துச்சுன்னா அது உங்களுடைய லக்கு. சப்போஸ் நேம் வரல அப்படின்னா ஆர்டியில் வந்து சீட் கிடைக்காது. இப்போது ஒரு ஸ்கூலில் இருபது சீட் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த இருபது பேர் தான் அதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா இருபது பேரையுமே வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. சப்போஸ் மு இருபது சீட் இருக்கிற இடத்துல முப்பது பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல குலுக்கல் வைப்பாங்க. ஸோ நேரடியாக குலுக்கல் வைக்கிற அன்றைக்கி நம்மளே வர சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு இருபது பேரோட நேம் எடுப்பாங்க. அந்த முப்பது பேர்லேருந்து அந்த இருபது நேமில் உங்கள் நேம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆர்டியில் அட்மிஷன் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து மற்றவங்களுக்கும் வந்து தெரிவிங்க. ஏன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டுலேருந்து மே இருபது வரைக்கும் அப்ளை பண்ணோம். அதுக்குள்ளார நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற பேரண்ட்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோவை ஃபா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யாராவது இருந்தாங்க அப்படின்னாலும் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. Thank you.